ஹalleluya. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். யோவேல் 2:21. ஆமென். இதை இன்னைக்கு விசுவாசிக்கிறீங்களா தேவனுடைய பிள்ளைகளை? கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார், செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுக்கும்போது, அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழும்போது, நம்முடைய சிந்தனைகளும் செயல்களும் அவருக்குள் இருக்கும்போது நாம் மகிழ்ந்து களிக்கூற செய்கிறது மாத்திரமல்லாமல் நமக்கு பெரிய காரியங்களை செய்து அவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமென். God bless you.